ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் போட்டு முள்ளங்கி போட்டு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் வந்து முக்கால் கிலோ எடுத்திருக்கேன், முள்ளங்கி அரை கிலோ எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை இது எடுத்திருக்கேன் தனியாக.
கூடிய அளவுக்கு தான் தம்பி இருக்கு.
பெரிய வெங்காயம் நாலு பொடியாக நறுக்கியிருக்கேன். தக்காளியும் நாலு பொடியாக நறுக்கியிருக்கேன். தேங்காய் அரை மூடி தேங்காய்,
அப்படின்றத.
ஏலக்காய் ரெண்டு, சோம்பு கொஞ்சம், வெள்ளை எள்ளு கொஞ்சம், இதை போட்டு நல்லா அரைச்சிடணும்.
எண்ணெய் ஊற்றியாச்சு, காஞ்சிடுச்சு சட்டியில். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. வெங்காயம் பாருங்கள், நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இது நல்லா அந்த வாசனை வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிடுச்சு. புதினா போட்டுக்கலாம். புதினா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் வதங்கி வரணும் தக்காளி.
மண் சட்டியில் சமையல் பண்ணுறது ரொம்ப நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, பாரம்பரியமான விஷயமும் கூட. இது நிறைய பேர் மறந்துடுறாங்க. அதனால் நீங்கள் யாராக இருந்தாலும் மண் சட்டியில் செய்ய பழகிக்குங்க, ரொம்ப நல்லது. தக்காளி நல்லா வதங்கி வருது. இந்த நேரத்தில் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் போட்டு கலந்து விட்டுக்குங்க. இப்போ plain chilli powder, Kashmir chilli powder ஒரு ஸ்பூன் போடலாம். எல்லா மசாலா நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிளெயின் சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். இதில் ரெண்டு போட்டால் தான் எனக்கு ஒரு ஸ்பூன் கணக்கு. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா தக்காளி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கரைஞ்சி போச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். சிக்கனையும் போட்டுக்கலாம். அதை சேர்த்துக்கலாம். நான் ஸ்பூனில் போடுறதுனால நாலு ஸ்பூன் போடுறேன். மிக்சிங் மிளகாப்பொடி போட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நம்ம தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கணும். நான் இப்போ எனக்கு ஒரு சொம்பு சின்ன சொம்பில் நான் ஊற்றுறேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. குழம்புக்கு தேவையான உப்பு நம்ம எவ்வளோ அது போட்டுக்கலாம். அவ்வளோதான், மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துடுச்சு, கொதி வந்துடுச்சு. சிக்கன் வெறும் கிரேவி மட்டும் நல்லா வெந்திருக்கு. இப்போ கூட முள்ளங்கி போட்டுக்கலாம். முள்ளங்கி போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் சிக்கன் குருமா கொதிச்சிட்ருக்கு. இங்கே நம்ம வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிடலாம். பேன் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ ஒரு ஒரு பீஸாக போட்டுக்கலாம். சிக்கன் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டாச்சு. இப்போ இது நல்லா வறுந்து வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. கறியும் நல்லா வெந்துடுச்சு, முள்ளங்கியும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம தேங்காய் அரைச்சதை ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார் கழுவிருக்கு, அந்த தண்ணியிலேயே கலந்து ஊற்றிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சிக்கன் முள்ளங்கி சமையல் வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டுடலாம். இப்போது தேங்காய் அரைச்சி ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், அஞ்சு நிமிஷம் மூடிடலாம். அஞ்சு நிமிஷம் பொறுத்து கொதிச்சிடும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சிக்கன் ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு, திருப்பிக்கலாம். இன்னொரு பக்கம் திருப்பி போட்டாச்சு. இப்போ குழம்பை பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக சிக்கன் முள்ளங்கி தேங்காய் அரைச்சி ஊற்றினா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு வந்து நம்ம இப்போ வெயில் டைமில் சிக்கன் நிறைய பேர் எடுக்கிறதுக்கு வேணான்னு விட்டுருவாங்க, எடுக்க வேணான்னு சொல்லிட்டு. அதனால் வந்து எடுக்காமல் இருக்க வேணாம். கூட வந்து இப்படி வந்து கோல்டு காய் போட்டுமா உடம்புக்கு ஒன்றும் பண்ணாது, ஹீட்டு அவ்வளோ வெளியே காட்டாது. சின்ன பசங்கள்லாம் வந்து வெயில் டைமில் வந்து ஜூஸ் குடிக்கணும், நிறைய ஃப்ரெஷ் ஜூஸ் தான் ரொம்ப குடிக்கணும். இது போல் சிக்கன் குழம்பு பண்ணி கொடுத்தீங்கன்னா முள்ளங்கி போட்டு பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தை எனக்கு பதிவு பண்ணுங்கள்.
சிக்கன் எல்லாம் நல்லா வர் வறுத்து வந்துடுச்சு. எல்லாத்தையும் எடுத்துடலாம். சிக்கனுக்கு போடுற மலாஸ் மசாலா வந்து நம்ம வந்து வீட்டிலையே அரைச்சி செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் வாங்குறத விட வீட்டில் நம்மளே ரெடி பண்ணி போடலாம். நான் அப்புறமா இன்னொரு வீடியோவில் போடுறேன் எப்படி அரைக்கிறதுன்ட்டு. சிக்கன் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் முள்ளங்கி போட்ட குழம்பு ready, chicken sixty five ready, சாதமும் ரெடி. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்த டிஷ்ஷை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்படியே Ezhil's View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.